எங்கள் தினசரி அப்பம். ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். எபிரெயர் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியங்கள் தாமதிக்கிறதுனால் சோர்ந்து போனீர்களோ? காலம் தாமதிக்கிறதுனால் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியங்கள் கிடைக்குமா கிடைக்காதா என்று குழப்பத்துடன் இருக்கிறீர்களா? பயப்படாதேயுங்கள், விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எந்த நிலையிலும் ஆண்டவர் மேல் உள்ள உங்கள் நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதிருங்கள். பிரியமானவர்களே, நாமோ விசுவாசத்திலிருந்து பின்வாங்கி அழிந்து போகிற கூட்டமல்ல, மாறாக நம்பிக்கையையும் வாழ்வையும் காத்து கொள்ளுகிற கூட்டம். ஆகவே நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். உங்கள் விசுவாசம் உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரும். ஆமேன்.